சட்டமன்றத்தில் அதிமுக வந்து காவி அணியாம கருப்பு உடை அணிந்து வந்ததுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அது வருத்தத்தக்க ஒரு நிகழ்வு. சட்டமன்றத்தில் கருப்பு சட்டை அணிந்து வந்தாங்க அதிமுக. அதற்கு ஸ்டாலின் அவர்கள் காவி அணியாம வந்ததற்கு மகிழ்ச்சி, கருப்பு சட்டை அணிந்ததுன்னு ஒரு நக்கலா ஒரு பதில் சொன்னார். அது ஏற்புடையதல்ல. காவி என்பது இந்து மக்களுடைய அடையாளம். அதை குறைச்சி மதிப்பிட வேணாம். எந்த அரசாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் காவியும் வேணும், பச்சையும் வேணும், வெள்ளையும் வேணும். அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைய வேண்டுமே தவிர காவியை குறைத்து பேசுவது தவறு. அதுவும் பிஜேபி கூட கூட்டணி எப்போ அதிமுக அமைச்சாங்களோ அன்னிலிருந்தே அவங்களுக்கு ஒரு பதற்றம் வெளியில வருது. ஆனா முதல்ல நினைச்ச மாதிரி இப்போ வந்து பிஜேபி அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானவர்கள்னு ஒரு நிலைப்பாடை நம்ம சொல்லியிருந்தோம். அது பொய்ப்பிக்கும் வகையில, அதை தவறு என்கின்ற வகையில கடந்த வாரம் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடந்த போர்ல பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. உள்ள பாகிஸ்தான் உள்ள சென்று இஸ்லாமிய மக்களை கொத்து கொத்தாக அழிச்சிருக்கலாம். இருந்தாலும் அதை செய்யாமல் நிலைகளையும் இராணுவ தளவாடங்களையும் தீவிரவாதிகளுடைய முகாம்களையும் தீவிரவாதிகளையும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு துல்லியமா தாக்குனாங்களே தவிர மிகப்பெரிய வாய்ப்பு ஒரு 3 நாளைக்கு அவங்க நினைச்சிருந்தா பாகிஸ்தானே இல்லாம பண்ற அளவுக்கு இஸ்லாமிய மக்களை மிகப்பெரிய அளவுல இல்லாத அளவுக்கு பண்ணிருக்கலாம். இருந்தாலும் இஸ்லாமிய மக்களை அவர்கள் மிகப்பெரிய அளவில விரோதியாக பார்க்கவில்லை என்பதை வலியுறுத்தும் நிகழ்வாக அது அமைந்தது. வாழ்த்துகிறேன். அதனால எந்த கட்சியா இருந்தாலும் எந்த அரசியல் நிலையிலையும் namadhurimai kakkum katchiயினுடைய வேண்டுகோள் அத்தனை பேரும் ஒண்ணு, காவியும் வேணும், பச்சையும் வேணும், வெள்ளையும் வேணும். கருப்பு வந்ததுனால காவியை புறம் தள்ளி இந்து மக்களுடைய மனதை புண்படுத்துவது கண்டனத்திற்குரியது. அதை அவர்கள் எதிர்காலத்தில் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு. வணக்கம்.